ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் அது ஏலம் விடுறதுக்காக ஒரு அனுமதிக்காக நின்றுட்டு இருக்குது. அதனால் ஜூன் மாதம் அந்த ஜூன் மாதம் வந்து அது பயன்பாட்டுக்கு வந்துடும். கலைஞர் பிறந்த நாளில் ஜூன் மூணில் வைக்கலான்னா அந்த ஒரு பதினாலு நாள் அதுக்கு இடம் கொடு நேரம் கொடுக்க வேண்டியிருக்கு. டெண்டர் விட்டு கடையெல்லாம் விட்டுட்டு இந்த ஜூன் மாதம் மத்தியில் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துடும். க இல்லை அரியலூர் பெரம்பலூர் பஸ்ஸு சத்திரம் பஸ் ஸ்டாண்டோடு நிற்கும். அரியலூர் பெரம்பலூர், ஆமாம். கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, மதுரை பஸ்ஸெலாம் இந்த வழியாக வரும். டவுன் பஸ்ஸு இங்கேருந்து அங்கே போகும். சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டும் இருக்கும், சத்திரம் பஸ் ஸ்டாண்டும் இருக்கும். எல்லா பஸ் ஸ்டாண்டும் ஃபங்க்ஷன் பண்ணும். எது கிலோ கட்டணம் உயருங்கிறது நீங்கள் உடனே பஸ்ஸு கட்டணம் உயருங்கிறது கிலோமீட்டர் ரேசிஸில் கிலோமீட்டர் அஞ்சு காசுனா நாலு கிலோமீட்டர் கூட வந்தால் நாலு கிலோமீட்டருக்கு ஏற போகுது. அதுக்கு என்ன கட்டணம் உயர்வு? அதுக்கு பேர். வணக்கம், நன்றி. ஏற்கனவே இந்த வீட்டு வரி மட்டும்தான் வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சில இடங்களில் அதுக்காக உத்தரவு வேணும்னு கேட்டிருக்காங்க. நேற்றே நான் பத்திரிகையில் அவங்க நிருபர்கிட்ட சொல்லிட்டேன், வீட்டு வரி என்பது கடந்த ஆண்டு என்ன இருக்கிறதோ அந்த வரி மட்டும்தான் வசூலிக்கப்படும். அது மட்டும் சொல்லிட்டு போகிறோம்.
త్వం జగన్మాతా శీతలే త్వం జగత్పితా శీతలే త్వం జగద్ధాత్రి శీతలాయై నమో నమః. శుభం కరోతు కళ్యాణం ఆరోగ్యం ధన సంవృతాం తత్క్షమా శివాధాత్రి స్వాహా స్వదా నమోస్తుతే. శీతలే త్వం జగన్మాతా శీతలే త్వం జగత్పితా శీతలే త్వం జగద్ధాత్రి శీతలాయై నమో నమః. సర్వమంగళమాంగళ్యే శివే సర్వార్థసాధికే.
என்னாச்சு, ரொம்ப ஆர்வமா இருக்கு இன்னைக்கு. அண்ணே அண்ணே அண்ணே.
அக்கா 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 ஒரு போஸ்கா.
சும்மா எடுத்துடா.
இருக்கா போறா இருக்கா.
மணி தெரிஞ்சுக்கணும்,
அண்ணே நீ சத்தம் போடாதானே.
டென்ஷன் ஆயிர போறாங்க.
அண்ணா அண்ணா
இல்லை இல்லை, போட்டால்
இருப்பா இரு.
மெதுவா.
அண்ணா அண்ணா ஊத்துங்கண்ணே.
प्रतिजाने हस्तान् द्वावेषानमेवो भवानः सन्महेदिद्विपदे हन्तदुष्पदे वास्तोष्पदे शर्मया दकुन्ददाते सक्षीमहिरण्मया मध्या आवहक्षेमतयो रूपाण्याविशन् सखा शिशेव एदिनः शिवगुं शिवं शुभगुं शुभगुम्। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवं शिवकरं शान्तं शिवात्मानं सदाशिवं शिवमार्गप्रणेतारं प्रणतोऽस्मि सदा शिवम्। शिवो नापरूपाभ्य राजाधिराजाय प्रदज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समे कामान् कामकामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः।
அண்ணா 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 அண்ணா.
லட்சுமி. சுரேஷ் தந்தை பெயர் பொன்னுசாமி. Mary Victoria. Mary Victoria. Arokkiya Mary. Arulmozhi. Bakkiyam.